என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன படமா எனக்கு தெரியல. அதாவது பெரிய படத்துல செலவு பண்ண வேண்டிய காசை கம்மி பண்ணி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணி இந்த படத்தை பெருசா மாத்துறோம். So it's not a small film, it's a big thing.
Ambika ma'am இருக்காங்கல்ல, எங்க வீட்டுக்காரர் அவங்கள பார்த்தோடனே கடவுள் சந்தோஷம் இருக்கு. ஏதோ என்னால முடிஞ்ச சின்ன உதவி. ஒரு தாய் ஒரு குழந்தைய எப்படி தன்னுடைய தாய்ப்பாலை ஊட்டி வளர்க்குறாளோ அதே தாய் தன்னுடைய மகன் தடம் மாறினா என்ன செய்வா அப்படின்றது நிறைய இதுல நம்ம பார்த்திருக்கிறோம். அதை தான் இந்த திரைப்படத்துல ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. அந்த
எனவே இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டதுக்கு ஃபர்ஸ்ட் கவிதாவுக்கு நான் நன்றி சொல்றேன். பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. நிறைய பேர் எத்தனையோ வருஷமா எத்தனையோ வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா எல்லாம் இங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு எழுதுறவங்க இருந்தாலும் எனக்கு பிடிச்ச நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க. அதுல ஒருத்தங்க கவிதா. அதுலயும் பீயிங் லேடி அவங்க வந்து சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன படமா எனக்கு தெரியல. அதாவது பெரிய படத்துல செலவு பண்ண வேண்டிய காசை கம்மி பண்ணி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணி இந்த படத்தை பெருசா மாத்துறோம். So it's not a small film, it's a big thing. அவரு தியாக சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய நிறைய படங்கள் அவங்க பண்ணணும். படங்கள் ஹிட் ஆகணும், ஹிட் ஆகும். இதுல வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு பிடிச்ச ஒரு டயலாக் அது இருந்ததுன்னா அன்னைக்கே நான் கவிதா கிட்ட சொன்னேன், இருக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்க தான். அது முடிச்சுட்டு ரெண்டு ரகம், ஒண்ணு வந்து மாட்டிக்கிறவங்க, ஒண்ணு வந்து மாட்டிக்காதவங்க. எனக்கு அந்த டயலாக் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் இல்லாம இதுல பண்ணியிருக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸும் அதுக்காக அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிற ஃபேஸஸ் பொருத்தமா இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதுல நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய வெற்றி ஆகணும். இந்த படம் முடியும் போது ஒண்ணு நான் தமிழ் மறந்துடுவேன், இல்ல நான் நல்லா மலையாளம் பேசுவேன் அப்படின்னு சொன்னது அந்த ஞாபகம் எனக்கு இருக்கு. அப்புறம் வந்து அதுல ஒரு சீன் பண்ணும்போது நைட்டு லேட்டா வருவாரு bhagyaraj சாரும் கோபியும் லேட்டா வருவாங்க. வந்தோடனே இந்த வீடு வாடகைக்கு கொடுக்கும்போது உனக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது எந்த பரஞ்சு அப்படின்னுவாங்க. 9 மணிக்கு மேல டோர் திறக்க மாட்டேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லும்போது என்ன மூஞ்சி சுழிச்சுக்கிட்டு பதில் வருது அப்படின்னு நான் கேட்பேன். அப்ப சார் வந்து அப்புறம் நான் சொல்ல கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு சொல்லாமன்னு சொல்லும்போது அவர் ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த டேக்கில் நான் சொன்னேன், இதுக்கு முன்னால இருந்த மூஞ்சியே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். எனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் சொல்லியிருக்க கூடாதோ அப்படின்னு ஃபீல் வந்து நான் சார் நான் அதை சொன்னா பரவாயில்லையா அப்படின்னு கேட்டேன். சொல்லுமா அப்படின்னாங்க. எனக்கு அது ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணேன். ஏன்னா பெரிய டைரக்டர், அந்த டைம்ல நான் வந்து மலையாளத்துல இருந்து வந்திருக்கேன், புது ஆளு, பெரிய டைரக்டர், பெரிய ஒரு இடத்துல இருக்கிறவங்க வந்து வேண்டாம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு வேணும்னா சார் சொல்லியிருக்கலாம். ஆனா நான் அந்த சொன்னது அந்த டயலாக் வந்து அந்த சினிமாவில பெரிய ஒரு எல்லாரும் பேசப்படுற ஒரு சீனா மாறிடுச்சு. அந்த டைம்ல என்ன திட்டாம என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மாதவன். ஏன்னா சார் நினைச்சிருந்தா அதெல்லாம் வேண்டாம், சொல்லி கொடுத்தா சொன்னா போதும் அப்படின்னு. பட் ரொம்ப நல்ல நினைவுகள் தான் அந்த நாட்கள். பெரிய ஹிட்டா பண்ணி கொடுத்து கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டா தான் நம்ம ஷூட் பண்ணோம். பட் எனக்கு என்னோட என்ன சொல்றது கரியர்ல பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்த ஒரு ஃபிலிம். இப்பவும் எங்கேயாவது போகும்போது கூட அந்த நாட்களை பத்தி தான் நிறைய பேசுறாங்களே தவிர, அதாவது வசந்தின்ற பேரு இன்னும் ஆளுங்க மனசுல இருக்கிறது only because of our great director Bhagyaraj sir. Thank you so much.
மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களையும் வணங்கி உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்துல வந்து நான் நடிச்சது. முன்னாடி எல்லாரும் கேமரா வச்சு எங்களை படம் எடுத்துட்டு இருக்கிறதுனால தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம், அடுத்தடுத்து நீங்கள் சரியா எழுதணும், நிறைய விஷயங்கள் நீங்கள் எழுதுறதை வச்சு தான் அடுத்தடுத்த நிலைக்கு அக்கா வந்துக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து நான் உங்க எல்லாருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதை வந்து ரொம்ப பாசமாக சொல்லிக்கிறேன். இந்த படத்துல வந்து என்ன அப்படின்னா, ஒரு தாய் ஒரு குழந்தைய எப்படி தன்னுடைய தாய்ப்பாலை ஊட்டி வளர்க்குறாளோ அதே தாய் தன்னுடைய மகன் தடம் மாறினா என்ன செய்வா அப்படின்றது நிறைய இதுல நம்ம பார்த்துருக்குறோம். அதை தான் இந்த திரைப்படத்துல ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தை எனக்கு கொடுத்த இயக்குனர் தம்பிக்கு ரொம்ப நன்றி. அவர் எங்க ஊருக்காரர் தான். எப்பவுமே பொதுவா நிறைய பேசணும்னு நினைப்பேன். இன்னைக்கு வந்து நிறைய சிறந்த பேச்சாளர்கள்லாம் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா வந்து பாக்கியராஜ் சார் இருக்கிறாங்க, தியாகராஜ் சார் இருக்காங்க, இவங்க முன்னாடி வந்து இன்னைக்கு நான் பேசுறேன் அப்படின்னு சந்தோஷம். இன்னொன்னு ambika மேம் இருக்காங்கல்ல, எங்க வீட்டுக்காரர் அவங்கள பார்த்த உடனே கடும் சந்தோஷம் இருக்கு. சரி, ஏதோ என்னால முடிஞ்ச சின்ன உதவி வாழ்க்கையில அவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா இன்னைக்கு. மேடம் ரொம்ப சந்தோஷம் மேடம், ரொம்ப மன திருப்தி எங்களுக்கு. ஏன்னா இப்படி ஒரு மேடையில நின்று நடிகர்கள் முன்னாடியெல்லாம் உட்காந்து மைக்கில் பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு மேல எனக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே ஓடலை. என் பையன் வந்து 12ஆம் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் நல்லா பரீட்சை எழுதணும். அதனால அக்கா வந்து என் பிள்ளை லைனால படிக்காது, நீங்களா உட்காந்து சொல்லி தர போறீங்கன்னு கேட்காதீங்க, கொண்டு போய் டியூஷன்ல விடணும், நேரம் ஆயிடுச்சு. அதனால நான் சீக்கிரமா என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.